வன்மம் வன்மம் பாரு வந்து வன்மத்துல பேசுறாங்க அப்படின்ட்டு. சரி, நான் வன்மத்துல பேசுறேன் அப்படின்னே இருக்கட்டும். நான் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி, எதனால செலிபிரிட்டிஸ் வந்து திரும்ப திரும்ப irfan அவர்களுக்கு இன்டர்வியூஸ் கொடுத்துட்டே இருக்காங்க? இன்டர்வியூ அப்படிங்கிற பேர்ல ஜீரோ ப்ரிப்பரேஷனோட வந்து எத்தனை ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, எத்தனை யூடியூப் ஆங்கர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு மோகன்லால், ஒரு பிருத்விராஜ் அவர்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் கூட வந்து பேசணும் உரையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ப்ரிப்பரேஷனோட நிறைய யூடியூபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து, சரி ஓகேப்பா உங்களுக்கு 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு, உங்களை தேடி ஒரு செலிபிரிட்டி கொடுக்குறாங்க, பிஆர்ஓஸும் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு குறைந்தபட்சமாவது ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கணுமா இல்லையா? அப்போ நாங்க ஒரு கேள்வி, ஒரு யூடியூப் ஆங்கர், நாங்க வந்து ஒரு நிறுவனத்துக்கு கீழே ஒர்க் பண்ற ஒரு ஆங்கர் வந்து ஒரு கேள்வி தப்பா கேட்டோம்னா, இதெல்லாம் எவன் ஆங்கரா போட்டா, இவனெல்லாம் எதுக்கு கேள்வி கேட்க, இவனெல்லாம் எதுக்கு கேள்வி கேட்க விட்டா அப்படின்லாம் நீங்க கமெண்ட் பண்றீங்கல்ல. அப்போ ஒரு குறைந்தபட்ச ப்ரிப்பரேஷனாவது வந்து இன்னொரு ஒரு அந்த அந்த ஃபுட் பிளாகருக்கோ இல்ல வந்து ஒரு ஜென்சி கிட் ஒருத்தவங்க வந்து எடுக்கிறாங்க, அவங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியல. சோ அவங்க கூட வந்து ரீசெண்டா யுவன் சங்கர் ராஜா அவர்களை வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கும் போது நாயகன் பத்தி தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ ஓகே, நீ ஜென்சி கிட்டாவே இருந்துட்டு போ, ஆனா அதுக்குன்னு ஒரு பேசிக் ப்ரிப்பரேஷன் கூடவா இல்லாம வருவ? அதுவும் தெரியலன்னோடனே ஒரு நமட்டு சிரிப்பு வேற ஒண்ணு சிரிக்கிறாங்க. சோ the point is, இத வன்மம்னு என்னால கண்டிப்பா சொல்லவே முடியாது. இது ஏன் நீங்க வன்மம்னு சொல்றீங்கன்னு தெரியல. Wrong people at the right place அப்படின்னு தான் நான் இதை வந்து சொல்லுவேன். சோ the point is, நீ எவ்வளவு வேணாலும் கேள்வி கேளு, நீ இன்டர்வியூ எடுத்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா மம்முக்காவா மாமுக்கான்ற ஒரு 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 பேர் கூட உன்னால ஒழுங்கா சொல்ல முடியல. So when you are there, it's a basic கோவம் இல்லையா? It's ஜென்யூனான ஒரு கோவம் தானே, நியாயமான கோவம் தானே. Correct me if I'm wrong. வன்மம் வன்மம் பாரு வந்து வன்மத்துல பேசுறாங்க அப்படின்ட்டு. சரி, நான் வன்மத்துல பேசுறேன் அப்படின்னே இருக்கட்டும். நான் ஒரு ட்வீட் பண்ணியிருந்தேன் இந்த மாதிரி, எதனால செலிபிரிட்டிஸ் வந்து திரும்ப திரும்ப irfan அவர்களுக்கு இன்டர்வியூஸ் கொடுத்துட்டே இருக்காங்க? இன்டர்வியூ அப்படிங்கிற பேர்ல ஜீரோ ப்ரிப்பரேஷனோட வந்து எத்தனை ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, எத்தனை யூடியூப் ஆங்கர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு மோகன்லால், ஒரு பிருத்விராஜ் அவர்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் கூட வந்து பேசணும் உரையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு ப்ரிப்பரேஷனோட நிறைய யூடியூபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து, சரி ஓகேப்பா உங்களுக்கு 4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு, உங்களை தேடி ஒரு செலிபிரிட்டி கொடுக்குறாங்க, பிஆர்ஓஸும் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு குறைந்தபட்சமாவது ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கணுமா இல்லையா?
அப்போ நாங்க ஒரு கேள்வி, ஒரு யூடியூப் ஆங்கர், நாங்க வந்து ஒரு நிறுவனத்துக்கு கீழே ஒர்க் பண்ற ஒரு ஆங்கர் வந்து ஒரு கேள்வி தப்பா கேட்டோம்னா, இதெல்லாம் எவன் ஆங்கரா போட்டா, இவனெல்லாம் எதுக்கு கேள்வி கேட்க, இவனெல்லாம் எதுக்கு கேள்வி கேட்க விட்டா அப்படின்லாம் நீங்க கமெண்ட் பண்றீங்கல்ல. அப்போ ஒரு குறைந்தபட்ச ப்ரிப்பரேஷனாவது வந்து இன்னொரு ஒரு அந்த ஃபுட் பிளாகருக்கோ இல்ல வந்து ஒரு ஜென்சி கிட் ஒருத்தவங்க வந்து எடுக்கிறாங்க, அவங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியல. சோ அவங்க கூட வந்து ரீசெண்டா யுவன் சங்கர் ராஜா அவர்களை வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கும் போது நாயகன் பத்தி தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ ஓகே, நீ ஜென்சி கிட்டாவே இருந்துட்டு போ, ஆனா அதுக்குன்னு ஒரு பேசிக் ப்ரிப்பரேஷன் கூடவா இல்லாம வருவ? அதுவும் தெரியலன்னோனே ஒரு நமட்டு சிரிப்பு வேற ஒண்ணு சிரிக்கிறாங்க. சோ the point is, இத வன்மம்னு என்னால கண்டிப்பா சொல்லவே முடியாது. இது ஏன் நீங்க வன்மம்னு சொல்றீங்கன்னு தெரியல. Wrong people at the right place அப்படின்னு தான் நான் இதை வந்து சொல்லுவேன். சோ the point is, நீ எவ்வளவு வேணாலும் கேள்வி கேளு, நீ இன்டர்வியூ எடுத்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா மம்முக்காவா மாமுக்கான்ற ஒரு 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 பேர் கூட உன்னால ஒழுங்கா சொல்ல முடியல. So when you are there, it's a basic கோவம் இல்லையா? It's ஜென்யூனான ஒரு கோவம் தானே, நியாயமான கோவம் தானே. Correct me if I'm wrong.